Ayush தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தடை அதை உடை நிகழ்ச்சியில் இன்று உங்களோடு பாபு. நாம் இன்று மிகவும் ஆச்சரியமான மிக முக்கியமான ஒரு நபரை சந்திக்க இருக்கிறோம். 1980லிருந்து 94 வரைக்கும் அவர் மனிதவளத்துறையில் டிவிஎஸ் நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்காங்க ஐயா. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டிலே முதன் முதலாக மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் நிறுவனத்தை அவர் தொடங்கியிருக்காரு. இப்போதுள்ள மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக அத்தனை நிறுவனங்களுக்கும் இவர் ஆலோசனை வழங்கி பயிற்சி அளித்து அந்த நிறுவனங்களெல்லாம் இப்போது இவ்வளோ மிகப்பெரிய நிறுவனங்களாக வருவதற்கு ஆணிவேராக அவர் இருந்திருக்கிறார். டீப் சேஞ்ச் என்ற பெயரில் அவருடைய அந்த நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்ற நிகழ்வாக அப்போது இருந்தது. இப்போது கொடைக்கானல் ஒரு ரெசார்ட் ஒன்று அவங்க வச்சுருக்காங்க. அதில் என்னென்னா ஃபேமிலியாக போயிட்டு வித்தவுட் ஃபோன் கனெக்ஷன் கூட அங்கே கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி இடத்துல அந்த ரெசார்ட் அமைஞ்சிருக்கு. மிக அமைதியான சூழல், விவசாய பயிற்சிகளும் அங்கே நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அந்த இடத்துல போய் இருந்து இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான ஒரு இடமாக அந்த இடத்தை அமைத்திருக்கிறாங்க. 80 ஏக்கரில் அந்த இடம் மிகப்பெரிய இடம் அமைஞ்சிருக்கு. இயற்கையோடு ஒன்று இணைந்து வாழ்வதற்கு ஏற்ற இடமாக அது இருக்குது. இப்போ அங்கே 3 மாதங்களுக்கு ஒரு முறை stress management through the power of Panchabhutas, அதாவது பஞ்சபூதங்கள் வழியாக நம்மளுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்து மனப்பதட்டத்தை குறைக்கும் ஒரு பயிற்சியினை கொடுத்து வருகிறார் ஐயா தீனதயாளன் அவர்கள் இன்று நம்மோடு இருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, உங்களுடைய அந்த ரிசார்ட்டில் நீங்கள் வழங்குற அந்த பயிற்சி பேரே வித்தியாசமாக இருக்குது.
வணக்கம்.
அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
கட்டாயம். Ayush தொலைக்காட்சி நிறுவன நேயர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். முதலாவதாக என்னுடைய இந்த பயிற்சி முகாம் முக்கியமாக power of Panchabhutas and its effect on stress management, அது மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் பஞ்சபூதங்கள் எப்படி பயனளிக்கின்றது என்பதை பற்றி தான் நாங்கள் ஒரு 3 மாதத்திற்கு ஒரு வாட்டி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். எல்லோருக்கும் ஆச்சரியமாகும், எப்படி நம்முடைய ஒரு ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் பஞ்சபூதத்துக்கு என்ன சம்பந்தம்? முதலாவதாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் என்று எடுத்துக்கொண்டால் பஞ்சபூதங்கள் இல்லாத ஒரு சூழலே கிடையாது. காற்று, வானம், நீர், நெருப்பு, இப்படி எது எடுத்துக்கொண்டாலும் அவைகள் நம்மை சுற்றி தான் இருக்கின்றன. இவைகளோடு நாம் எப்போதும் இணைந்து கொண்டே தான் இருக்கின்றோம். அவைகள் இல்லாமல் நாம் உயிர் வாழவே முடியாது. முக்கியமாக மூச்சுக்காற்று.
காற்று இல்லாமல் நிச்சயமாக நாம் நம்முடைய உடம்புடைய சிஸ்டமே வந்து ஒர்க் ஆகாது. அப்போது ஏர் சர்க்குலேஷன் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். சரி, இதுக்கும் எப்படி வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்றது என்ன, ஏன் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இதுக்கும் எப்படி கனெக்ஷன்? ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருந்ததுன்னா நல்லா மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படின்வாங்க. இழுத்து விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க முதல்ல சொல்கிறது மூச்சை கவனிங்க, மூச்சை உள்நோக்கி வாங்க. இப்போ நம்ம மெடிடேஷன் பண்ணக்கூடிய நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லிக் கொடுக்குறதே வந்து first you listen to your completely voice, listen to your breath, இதுதான் முதல்ல சொல்லுவாங்க. அப்போது இந்த பதற்றம் எதனால் வருது? விரும்புகின்ற விஷயங்களுக்கும் முடிகின்ற விஷயங்களுக்கும் இருக்கிற இடைவெளி தான் ஏமாற்றம். இன்றைய சூழ்நிலையில் வந்து எல்லோருக்குமே நிறைய ஆசைப்படுறாங்க, நிறைய தகவல்கள் வருது, நிறைய விஷயங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் வருது. அப்போ இன்ஃபர்மேஷன் பவர் என்பது இப்படி நம்மை நோக்கி வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இவைகளெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கு. அப்போது நம்ம மெமரி எப்படி ஸ்டோரேஜ் வந்து ஜாஸ்தி இன்ஃபர்மேஷன் வர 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 அவை நம்மளுடைய எஃபிஷியன்சியை குறைக்குதோ, அது மாதிரி இந்த தகவல்களும் பல விஷயங்கள் நம்மை நோக்கி வரப்போ அதை எப்படி கையாளுவது என்பது தெரியவில்லை. அது வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தது, இதை எப்படி கையாளுவது என்பது தெரியவில்லை. அப்போ அதை கையாளுவதற்கு முதல்ல வந்து ஒரு பாஸ் கொடுக்கணும். பாஸ்னா என்ன? ஒரு இடைவெளி. அந்த இடைவெளி என்பது தான் முதல்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுடைய. இப்போ ஒருத்தர் வந்து நான் சத்தம் போட்டு நான் உடனே திட்டணும்னு நினச்சா ஓகே அவரை திட்டுவேன், ஆனால் ஒரு நிமிஷம் கழிச்சு திட்டுறேன் அப்படி ஒரு நிமிஷத்துக்குள்ளே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் திட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது திட்டணுமா அவரை அப்படின்னு ஒரு யோசனை வரும். அப்போ இந்த மாதிரி சிறிய சிறிய பயிற்சிகள் நம்ம கொடுக்குறப்போ அவர்கள் இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை எப்படி பண்ணலான்னு. இப்போ பஞ்சபூதங்கள் அப்படின்ற விஷயங்கள் இவைகளுடன் நாம் பேச முடியுமா, இவைகள் எப்படி பயனளிக்கின்றது என்பதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மண் சக்தின்றது நிலத்துக்கு, ஒரு ஒரு நிலத்திற்கும், உதாரணமாக திருவண்ணாமலை இந்த ஃபீல்ட் ஆஃப் விஸ்டம், அந்த மண்ணுக்கு வந்து அறிஞர்கள் எல்லாரும் உருவான இடம், ரமண மகரிஷிலேருந்து எல்லாருமே. Tirupati is the field of wealth. அதே மாதிரி நம்ம ராமரை பற்றி சொல்கிறப்ப ராமேஸ்வரம் சொல்லுவாங்க, அது மாதிரி. ஸோ அந்த நிலத்திற்கு என்று ஒரு மதிப்பு இருக்குது. பட் இந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பவர்ஃபுல் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்குள்ளே போனாலே, இப்போ எங்கள் தப்பவன் ரெசார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதை மாதிரி தான். அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 7 மரங்கள் சேர்ந்து ஒரு மரமாக இருக்கக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரீன்னே சொல்லுவாங்க. ரொம்ப பல பேருக்கு நம்பிக்கை அதில் உண்டு. அந்த இந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. வைப்ரேஷன் என்னென்னா, நாம் எதுவும் எஃபர்ட்டே எடுக்காமல் எப்படி ஒரு ஏசியை போட்டால் சில்லுன்னு வந்து நமக்கு வந்துடுது, அது மாதிரி எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டில் அந்த பஞ்சபூதங்களில் அந்த நிலம் என்கின்ற இடத்தில் அமைப்பு ரீதியாக ஒரு ஹை வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே வருது. இதுக்கு பேர் தான் வந்து நிலத்துக்கு உண்டான ஃபியூச்சர்ஸ். அதனால தான் பல பேர் வந்து போர்கள் நடந்திருக்கு, பல கண்ட்ரீஸ்குள்ளே சண்டை வந்திருக்கு. ஒரு கிலோமீட்டர் 5 கிலோ ரேடியஸுக்காக வந்து பெரிய பெரிய நிறைய மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் கடந்த காலத்தை எடுத்து பார்த்தா. ஸோ நம்ம சேர சோழ பாண்டிய எல்லா போர்களையும் பார்த்தீங்கன்னா நிலம் என்பது மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் வெப்பன். சரி, நம்மை பொறுத்த வரைக்கும் நிலம் என்பது நாம் இருக்கின்ற நிலத்தை எப்படி நாம் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். அதாவது கிறிஸ்டியானிட்டியில் ஒன்று சொல்லுவாங்க, நன்றி உணர்வுன்னு சொல்லுவாங்க, thanks giving, thanks giving எல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு இடமளித்திருக்கக்கூடிய அந்த நிலத்தை நன்றியுடன் பார்க்கும் பொழுது அந்த நன்றி விசுவாசத்தோடு நம்ம லேண்டை எப்படி வச்சுக்கிறோம், இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம், நம்மளுடைய பூமியை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். இவைகள் எல்லாம் வந்து இந்த பஞ்சபூத இன்றைக்கி தான் வந்து க்ரீன் இது க்ரீன் கண்ட்ரோல்ஸு, நிலத்தை மாசுபடுத்தக்கூடாது, படுத்த தியரிஸ்லாம் அதில் அந்த காலத்திலே வந்து அந்தந்த நபர்கள் அவர்கள் இருக்கின்ற இடத்தை சுத்தமாக வைத்து கொண்டால் ஒரு சொசைட்டியை சுத்தமாக இருக்குங்கிறது தான் ஒரு அதீதமான நம்பிக்கை. அந்த விதத்தில் வந்து நிலம் பற்றிய இந்த விவரங்களை பார்ப்போம். நீர் பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாவற்றையும் உள்வாங்கி கிரகித்து ஒரு தன்மை உள்ளது, மன்னிக்கும் தன்மை உடையது, சக்தியை கொடுக்கக்கூடியது. இது மாதிரி அதனால தண்ணியை வந்து நம்ம எல்லா சடங்குகள்லையும் பயன்படுத்துகிறோம். உதாரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து விட்டுறது, உன்னை தண்ணி தெளித்து விட்டேன், இனிமேல் நீ வராது வீட்டு பக்கத்தில். அதே மாதிரி இறந்து போகிறப்ப வந்து தண்ணியை வந்து யூஸ் பண்ணுவாங்க பானையில் உடைச்சு. அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே பண்ணக்கூடிய சடங்குகள், அதுக்கப்புறம் நம்ம கோயிலில் போய் தீர்த்தம் வாங்குகிறோம். இப்படி எல்லாவற்றிலையுமே வந்து இந்த வாட்டர் வந்து ஒரு மீடியமாக இருக்குது நமக்கும் அந்த பவர் என்விரான்மெண்ட்டு. இப்போ எங்களுடைய ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் அந்த காலத்தில் வந்து நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்போ ஒரு கேஸ் ஸ்டடி நடந்தது. நான் அந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணுவேன்னா, எப்படி வந்து தண்ணியோடு பேசுகிறது, எப்படி காற்றோட டீல் பண்ணுறது அப்படிங்கிற பயிற்சிகள் கொடுப்பேன். அதில் ஒரு லேடி வந்து, நான் வந்து என்னுடைய தங்கையோடு வந்து ரொம்ப நாளாக பேசலை, அவங்க ஒரு கல்யாணத்துக்கு வராங்க, எனக்கு உண்மையிலே நானும் அவங்களோட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து என் ஈகோ தடுக்குது சார், இதை நான் வந்து இந்த வாட்டரை வச்சு நான் வந்து என்னுடைய கோரிக்கையை வைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரியே அவங்க வந்து நாங்கள் அந்த தண்ணியை வச்சுட்டு அவங்க ப்ளஸ் பண்ணி, நான் என்னுடைய தங்கையோடு ஒன்று சேரணும், ரொம்ப நாளாக நான் பேசாமல் இருக்கேன், இந்த கல்யாணத்தில் நாங்கள் ஒன்று சேர்றப்ப பேசிடணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. கடைசி அவங்க தங்கை வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஓன்னு அழுது, நானும் எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு தெரியாது, நம்ம இப்படி சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லி பண்ணாங்கன்னு சொல்லி இந்த ப்ரோக்ராம் முடிச்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ ஒரு ப்ராக்டிக்கல் ப்ரூஃப் வந்து எங்களுக்கு நம்ம தியரிட்டிக்கலாக பேசலை, நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு உண்டான ஆதாரங்கள் நிறைய வந்ததுனால அவைகளை வைத்து தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து இன்டென்சிவாக பண்ணுறோம். காற்று பொறுத்த வரைக்கும் நம்முடைய உயிர் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். நம்ம பிராணாயாமம் அதிலிருந்து வந்தது தான், மூச்சு பயிற்சிகளிலிருந்து வந்தது தான். நம்ம உடம்பு உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு நிமிஷமும் அது இல்லை என்றால் நாம் இல்லை. அதுதான் நமக்கும் வெளி உலகத்திற்கும் இருக்கக்கூடிய இணைக்கக்கூடிய ஒரே சக்தி. மகாபாரதத்திலே எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் போர்க்களத்தில் வந்து மறுநாள் நடக்கக்கூடிய போரில் வந்து நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் அர்ஜுனா, நீ வந்து வாயு பகவானை நினைத்து நீ வந்து ஒரு மெடிடேட் பண்ணி நீ நாளைக்கு போருக்கு தயாராகுது. ஏன்னா அவரால் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி அடுத்த நாள் போரில் வந்து ஒரு வாயு பகவானுடைய ஒரு சப்போர்ட்டில் லைட்டாக அந்த அம்பு ஒரு மாறுபட்ட திசையை நோக்கி லைட்டாக நவுறப்போ அர்ஜுனன் தப்பிச்சிருவாருன்னுவாங்க. காற்றை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உடலில் வந்து உட்கொள்கிறோம். மூச்சு பயிற்சியில் அது முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. பிராணாயாமம் அதனுடைய முக்கியமான ஒரு அங்கம். இப்படி மூச்சின் மூலமாக அதை கட்டுப்படுத்துவதன் மூலமாக அதை எப்படி கையாளுவது. இப்போ ஜூடோவை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கராத்தே ஒன்று, ஜூடோ என்னென்னா அவங்க அடிக்க மாட்டாங்க. எதிராளி அடிக்க வர்றப்ப அவங்க ஒதுங்கி ஒதுங்கி போய் அவன் எனர்ஜியை பூரா வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி காற்றை வந்து நம்ம ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் எலிமெண்ட், அதை எப்படி பயன்படுத்துவது என்பதற்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறப்போ எண்ணங்களில் மாற்றம் ஏற்படும். நாம் செய்கின்ற செயல்களில் வந்து மிகப்பெரிய ஒரு எஃபெக்டிவ்னஸை பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த முறையில் வந்து எங்களுடைய பயிற்சியில் வந்து அதற்கு வந்து நாங்கள் ஒரு மணி நேரம் ஒரு ஒரு எலிமெண்ட்டோட எப்படி பேசுகிறது, எப்படி டீல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லித்தரோம். ஸோ இந்த ஏர்னுடைய ஒரு பவர் வந்து மூமெண்ட் எப்போவுமே வந்து நிறைய மூவ் ஆகிட்டே இருக்கும், பரந்த அளவில் போய்கிட்டு இருக்கும் எல்லாருடைய. ஸோ நம்ம சக்தியை கண்ட்ரோல் பண்ணுறது ஏர் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா நம்ம சொல்லலாம். நெருப்பு என்பது நம்மளுடைய உள்ள உந்து சக்தி, it's call motivation. நம்மளை டிரைவ் பண்ணக்கூடிய அந்த சக்திக்கு பேர் தான் வந்து நெருப்பு. அது நம்மக்கிட்ட இயற்கையாகவே நம்மக்கிட்ட இருக்குது. அது கெட்ட வகையிலையும் இருக்குது, நல்ல வகையிலும் இருக்குது. ஆனால் மனிதர்கள் வந்து தீய விஷயங்களை செய்தும் பெரிய ஆளாகிறாங்க, நல்ல விஷயங்களை செஞ்சு. But energy is energy. கள்ளக்கடத்தல் பண்ணணும் பெரிய ஆளாகிறான், நியாயமாக சம்பா தொழில் இதுவும் பண்ணுறான். பட் ரெண்டுக்கு தேவைப்படுறது ஃபயர். அந்த உந்து சக்தியை எப்படி வந்து நாம் அதை அதிகப்படுத்துவது, அதை எப்படி நம்ம ஒரு டல்லான ஒரு பர்சன் வந்து எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் பர்சனாக வந்து ஒரு மாறுறது, இதுக்கெல்லாம் வந்து விடைகள் வந்து இந்த எக்ஸசைசஸில் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த நெருப்பு வந்து ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். ஆக்க சக்தியாக மாற்ற வேண்டும், அழிவு சக்தியாக மாற்ற விடக்கூடாது. நம்மக்கிட்ட ரெண்டையுமே வந்து அதை பண்ண முடியும். ஒரு கோபத்தின் மூலமாக ஒருத்தர் வந்து கொலை செய்கிறான், இன்னொருத்தர் வந்து அந்த கோபத்துடைய இதை அடக்கி அதை அப்படியே சக்தியாக்கி நம்மளை இந்த மாதிரி ஒருத்தர் இன்சல்ட் பண்ணிட்டாரு, நாம் அதை மனசில் வச்சுட்டு வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி அதை ஒரு படிப்பில் செலுத்துகிறார். அவரை போய் சமீபத்தில் கூட ஒரு விஏஓ வந்து கொலை செய்யப்பட்டு இதாக இருப்ப ஒரு பையன் வந்து அதையே ஒரு சக்தியாக மாற்றி ஜட்ஜு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணதா சொல்லி நம்ம பேப்பரெல்லாம் பார்த்தோம்.
அதாவது அந்த சக்தியை எடுத்து ஒரு ஆக்க சக்தியாக மாற்றுவதற்கு நாம் வாய்ப்பளிக்க வேண்டும். அழிவு சக்தியாக மாறவிடக்கூடாது. இதுதான் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆழமான விஷயம். ஆகாயம் என்பது ஒரு விஷுவலைசேஷன். யாரெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் வளரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மேலே பார்த்து எனக்கு அந்த சக்தியை கொடு என்று அவர்கள் உள்வாங்கி அதில் வளர்ந்தவர்கள் தான் நிறைய பேர். ஸோ அந்த வானம் ஈத்தரினுடைய இதே வந்து எக்ஸ்டர்னலில் வியாபித்திருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கக்கூடிய ஒரு விஷயம். அவை தான் வந்து இந்த எர்த்துலையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் வந்து, நான் அவர் பேர் சொல்ல விரும்பல, இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் இருக்கிறவர். நாங்கள் சிறு வயதில் வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு கேன்டீன் சூப்பர்வைசராக இருந்தார். கேன்டீன் சூப்பர்வைசராக இருக்கிறப்ப அவர் வந்து எப்போ சீட்டு விளையாடினாலும், நாங்கள் சின்ன வயசில், நான் 22 வயசில் நாங்கள் ஒரு ஹெச்ஆர் மேனேஜராக இருக்கிறப்போ சீட்டு போடுறப்ப மேலே அவர் ஒரு கிறிஸ்டியன் பண்ணிட்டு 5C அப்படின்வார். ஏய் என்ன 5C, சீட்டை போட்டால் 5ன்னு போடுறா, அது என்ன 5 கோடி அப்படின்னு. அண்ணே சொல்லி பார்த்துக்கிறேனே, மேலேருந்து கொட்டுனேன்றார். நாங்கள் அப்படியே அவர் அப்போ அடிக்கடி இந்த மாதிரி இப்படின்னுவார், சீட்டு போடுவார், இப்படி போடுவார். நாங்கள்லாம் அதான் கேஷுவலாக அப்படியே பார்த்துட்டே போகிறோம். ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் அவரை வந்து நான் சென்னையில் வந்து பார்க்குறேன். ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வரார், கோட் போட்டு எல்லாம் அதெல்லாம் போட்டு. ஏ எங்கேயோ பார்த்துருக்கேன் நீ சொல்லிட்டு அவரை நான் ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே அவர் உடனே, அண்ணே மதுரையிலேருந்து எப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாரு. ரொம்ப நாள் ஆச்சுப்பா, இப்போ கோட்டுக்கிட்டலாம் போட்டிருக்க அப்படின்னு. அந்த கம்பெனியை மூடிட்டாங்க, சிங்கமுனையில் என்ஃபீல்டு இந்தியா கம்பெனி. சென்னையில் வந்து அவர் வந்து செட்டில் ஆகி, அப்புறம் என்ன இங்கே வந்தேன்னா என்ன கோட்டு கிட்டலாம் போட்டிருக்கியே, வாடகை கடைக்கு எடுத்திருக்கியான்னு. இல்லைண்ணே இவங்க ஒரு நிமிஷம் பூனைப்படி மாதிரி 5 பேர் நிற்கிறாங்க பக்கத்தில். ஏ எல்லாரும் போங்க, மதுரையிலேருந்து முக்கியமான நண்பர் இருக்கார், பார்க் ஷெரட்டனில் ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணி மத்தியானம் 2 மணி லஞ்சுக்குனார். பார்க் ஷெரட்டன் போகிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆகிட்டேடா அப்படின்னு. எங்களுக்கு வந்து தெரிஞ்சது ஒரு கேன்டீன் சூப்பர்வைசர். அதுக்கப்புறம் வந்து ஒரு இப்போ என்ன 15 வருஷத்துக்கு என்னன்னு தெரியல. ஆனால் யாரையும் சொல்ல விடலை. நான் நீ முதல்ல ஏறுங்க வண்டியிலன்னு. சரி நேராக போனோம் பார்க்கில் உட்காந்தோடனே அன்றைக்கி கம்பெனி மூடிட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரில. நான் எப்பயுமே உங்களுக்கு கட்டிட்டு சொல்லுவேன்ல, வாழ்க்கையில் எனக்கு மேலே இருந்து கொட்டும், நான் எப்படினாலும் ஒரு நாள் கோடீஸ்வரன் ஆவேன்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் வந்து முதல்ல ஒரு சின்ன ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படி இப்படி தொடர்புகள் ஏற்பட்டுச்சு. இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு 300 கோடி ஒரு நிறுவனம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்த ஒரு சூழலை வந்து இன்னும் சொல்லப்போனால் அவங்க மீடியாவோட ரொம்ப கனெக்டட் இருக்கிறது. நான் பேர் சொல்ல விரும்பல. நிறைய விஷயங்கள் வந்து அவர் சாதித்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் போனவர். எப்படின்னா இந்த மாதிரி வானத்தை பார்த்தவர்கள் மேலேருந்து எனக்கு வந்து வரும் நம்பிக்கை. அதாவது நாங்கள் மனதில் சொல்லுவோம், ஆள் மனது, அறிவு மனது, பிரபஞ்ச மனது. அறிவு மனதுங்கிறது அனலைஸ் பண்ணும். இப்படி போகலாம், லெஃப்டில் போகலாம், ரைட்டில் போகலாம், டேட்டா. இன்றைக்கி இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வந்து அந்த அறிவு மனதில் தான் இருக்காங்க, டேட்டா ஓரியன்ட். ஆள் மனது என்ன, நம்ம வாழ்க்கையில் இந்த வெற்றி அடையணும். இந்த ஆள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து என்னுடைய நண்பர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலத்தில் மதுரையிலேருந்து வந்து இங்கே வர்றப்போ நாங்களாம் ஒன்றா ஒரு இடத்துல 80 அந்த ஒரு பீரியடில் இருந்தப்போ புரசவாக்கத்தில் ஒரு லாட்ஜு, இங்கே ஒரு லாட்ஜு, இங்கே ரோஹிணி இங்கெல்லாம் இருக்கிறப்போ எக்மோரில் போஸ்ன்னு ஒருத்தர் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திருப்பார். அப்போ நான் சொல்லுவேன், விஜய் ஊருக்கு போயிரு அப்படின்வான். இங்கே வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய ஆளாக வரமாட்டேன் அப்படின்வார். அந்த மாதிரியான அளவுக்கு ஒரு வளர்ந்தவர் எல்லாம் அப்படின்னா ஆள் மனது. அந்த ஆள் மனது என்பது மிக பெரிய அளவில் வந்து ஒரு ஆசையை ஏற்படுத்தும். அடுத்தது வந்து பிரபஞ்ச மனது. இந்த பிரபஞ்ச மனதுங்கிறது என்னென்னா, நாம் தேடி போய் உழைத்து நடக்கக்கூடிய விஷயங்களை விட தானாக வந்து நடக்கக்கூடியது. நீங்கள் இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம், வாய்ப்புகள்னு சொல்லலாம். இவரை நம்ம பார்க்கணுன்னு நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கவே மாட்டோம், ஆனாலும் வந்து அவரை சந்திப்போம். ஸோ இந்த பிரபஞ்ச சக்தியில் வந்து இந்த வானம் அல்ல ஈத்தரனுடைய மிகப்பெரிய பவர் என்னென்னா, it invites இந்த உங்களுக்கு என்ன தேவையோ அவைகள் உங்களை நோக்கி இழுக்கும். உதாரணமாக கிளாஸ் இருக்குது, கிளாஸில் வாட்டர், கிளாஸ் விதவுட் வாட்டர் இருக்கிறப்போ அந்த கிளாஸில் தண்ணி ஃபில்லப் ஆகும். நம்முடைய கொஞ்சம் என்ன அலைகளை நிறுத்திவிட்டு, அலைபாய்கின்ற விஷயம் நிறுத்திவிட்டு, இந்த ஃபோர்ஸில் சரண்டர் ஆகி பிரபஞ்ச மனதில் இந்த மாதிரியான ஒரு பஞ்சபூதத்தில் சரண்டர் ஆகி எனக்கு தேவைப்படுகின்ற விஷயங்கள் எனக்கு வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் சம்பந்தப்பட்ட, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற, நீங்கள் உயரத்தில் பறக்க வேண்டிய சில விஷயங்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயங்கள் உங்களை நோக்கி வர வைக்கும். இதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். நிறைய சில சினிமாக்களில் இருக்கக்கூடிய சில காட்சிகளில் சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்லலாம். அதெல்லாம் சொன்னால் ரொம்ப டெப்த்து போகும், ரொம்ப டைம் ஆகும். எங்கள் ப்ரோக்ராமில் இதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லி எப்படி இந்த வாய்ப்புகளோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த நாங்கள் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லித்தரோம். ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றது முதல்ல நெகட்டிவ், அதை முதல்ல எடுக்கிறோம். அதுக்கு அடுத்து நம்பிக்கையை ஏற்படுத்துகிறோம். இப்போது நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து இப்போ வாட்டர் இருக்குது, தண்ணீர் வந்து ஒரே கலர் தான், கலர்லெஸ். ஆனால் தண்ணியை சர்பத் ஊற்றி சாப்பிட்டோன்னா ரெட் ஆகிடுது, சர்பத் சாப்பிட்றான். ஒருத்தன் அதே தண்ணியை சூப்பாக்கி சூப் சாப்பிட்றான். ஒருத்தர் அதே தண்ணியை ஒரு பியர் பாட்டில் சாப்பிட்றார், ஒருத்தர் அதில் விஸ்கி சாப்பிட்றார், இன்னொருத்தர் வந்து தண்ணியை கஷாயமாக போட்டு மருந்து சாப்பிட்றார். தண்ணி ஒன்று தான். அதே மாதிரி நம்மளுடைய இயற்கை என்பது ஒன்று தான். அந்த இயற்கையை எந்த மாதிரியை வந்து பயன்படுத்துகின்றோம், எந்த அளவிற்கு என்ன மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோங்கிறது, நமக்கு எந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, எந்த விதத்தில் வந்து அதை பயன்படுத்தலாம், அது ஒரு பவர்ஃபுல் வெப்பன் நமக்கு கிடைக்கின்றது இயற்கையாக. இப்போ எங்கள் இடத்துல இந்த தபோவன் ரெசார்ட்ஸ், தபோவன், அதனால் தபோவன் பல்நோக்கு யோகா பயிற்சி மையம். பல்நோக்கு யோகானா பல நல்ல விஷயங்களை எடுத்து, நான் சொல்கிற மாதிரி அது சர்பத்தாக இருக்குது, சூப்பாக இருக்குது, இப்படி இந்த நிபுணர்களை வைத்து நாங்கள் ஆடியன்ஸுக்கு யாருக்கு எது, இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பேசினா பிடிக்காது. அப்போ அவர்களுக்கு எந்த மாதிரி சொல்லணுமோ இந்த விஷயத்தை அவர்களுக்கு சொல்லணும். இப்படி நம்ம மனிதர்களுக்கு தேவைப்படுகின்ற இந்த அருமையான ஒரு சக்தியை எப்படி பயன்படுத்துவது, எப்படி ஆழமாக அதை நாம் உள்வாங்கி நமது உடம்பே வந்து ஐம்புலன்கள் என்பதும் நம்ம பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்போது நம்ம உள்ளே எடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களோட இணைத்து எப்படி வந்து நாம் ஒரு வெற்றியான பாதையில், ஒரு ஏமாற்றம் இல்லாத பாதையில், ஒரு சந்தோஷமான பாதையில் செல்வது என்பதுதான் இந்த power of Panchabhutas managing the stress management. இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கும் பாசிட்டிவாக நாம் என்ன நினைக்கின்றோமோ அவை அடைவதற்கு நாம் எந்த மாதிரியான டெக்னிக்ஸை இந்த இயற்கை சூழலில் எடுத்துக்கொள்வது, இதுக்கு எங்கள் இடம் வந்து ரொம்ப சூட்டபுளான இடம். இந்த யோகா தினத்தில் நாங்கள் இந்த பயிற்சியை செய்ய இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் எல்லோருமே மிகவும் அதை பாராட்டுகின்றனர். அவர்கள் எல்லாருமே அதனுடைய பெனிஃபிட்டையும் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. நாம் எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணுறதுன்னா, respect nature, respect all the five entire பஞ்சபூதங்களை. அவைகள் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும், திருப்பி உங்கள் வாழ்க்கையை மிகவும் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து.
சார், நான் தபோவன் அமைஞ்சிருக்கிற அந்த ஏரியாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தப்போவன் வந்து மூன்று மலைகளுக்கு நடுவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். ரொம்ப ஒரு பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வேலி. அந்த வேலியில் வந்து ஏறக்குறைய 1500 மரங்களுக்கு மேல் எங்ககிட்ட இருக்குது. முக்கியமாக ரொம்ப அபூர்வமான சில மரங்கள்லாம் இருக்குது. அதை சாமி மரம்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு காலத்தில் வந்து அது வந்து ஒரு ஆசிரமமாக இருந்ததுன்னு ஒரு டாக்டர் ஒருத்தர் எங்களுக்கு சொன்னார். அந்த இடத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு எனர்ஜி ஃபீல்டு. பவர் ஆஃப் பஞ்சபூதாஸ் வந்து ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்க சக்தி. இப்போ எப்படி தண்ணி வந்து ஒரு ஆற்றுல ஓடிக்கிட்டு இருக்கு, எங்கிட்ட ஒரு பக்கெட் இருந்தால் அந்த தண்ணியை அப்படியே பிடிச்சி எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பைப் லைன் போட்டால் எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த எனர்ஜி ஃபீல்டை எனக்கு ஏற்ற மாதிரியான மாற்றி நான் கொண்டு போகிறதுக்கு தான் வந்து நாங்கள் சொல்லித்தரோம்.
நன்றி சார். இப்போ வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை எப்படி பண்ணுறது, பஞ்சபூதங்களை நம்ம வந்து எப்படி ஆகர்ஷணம் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாங்கிறத வந்து மிக எளிமையாக இந்த உங்களுடைய வகுப்பில் சொல்லக்கூடியதை எங்களுக்கு இங்கேயும் ஒரு எளிமையான ஒரு வகுப்பாக எடுத்துட்டீங்க. அது உங்களுக்கு நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த Ayush தொலைக்காட்சிக்கு எனது நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் எனது நன்றி. எங்களது தப்போவன் ரிசார்ட்டிற்கு வருக வருக என்று அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.